கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதர்களாகிய நம்மை இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்காகவே படைத்திருக்கிறார். இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல. ஆனால் நிரந்தரமான ஒரு தேசத்தையும் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். இந்த உலக வாழ்விற்கு பிறகு அந்த நிரந்தரமான இடத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தால், ரட்சிக்கப்பட்டிருந்தால் தேவனுடைய ராஜ்யத்திலே சந்தோஷமாக நித்தியமாக இருக்கலாம். இல்லாவிட்டால் எரிகிற அக்னி நரகத்திலே தான் நித்தியமாக இருக்க முடியும். சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். மனுஷனுடைய நாட்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் மாத்திரமே. ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நாட்களை எண்ணுகிற அறிவை தேவன் நமக்கு போதித்தருளும் என்று நாம் கேட்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தற்காலிகமான இந்த வாழ்க்கையிலே நாம் பல திட்டங்களை போட்டு ஏதோ இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமாக இருப்பது போல நாம் செய்யலாம். ஆனால் உண்மையிலே இந்த உலகம் நமக்கு நிரந்தரமற்றது. இது நாம் யாவருக்கும் தெரிந்ததே. நம்முடைய நாட்களை நாம் எண்ணி நாம் வாழும் பொழுது தேவனுக்கு பிரியமானவைகளை பிரயோஜனமானவைகளை செய்வோம். அப்பொழுது நமக்கு ஞான இருதயம் வரும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினைந்து பதினாறு வசனங்களில் வாசிக்கும் பொழுது, நம் மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான், காற்று அதன் மேல் வீசின உடனே அது இல்லாமற் போயிட்டு, அது இருந்த இடமும் அதை அறியாது. அதே போன்றுதான் மனித வாழ்வும் காணப்படுகிறது. யோபு ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது இவ்விதமாக சொல்லுகிறார், என் நாட்கள் நெய்கிறவன் எரிகிற நாடாவிலும் தீவிரமாய் ஓடுகிறது, அவைகள் நம்பிக்கை இல்லாமல் முடிந்து போகும். இந்த வருஷம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் துவங்கினது போல் இருக்கிறது, அது முடிய போக நாட்களில் நாம் வந்திருக்கிறோம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நாட்கள் நெய்கிறவன் எரிகிற நாடாவிலும் தீவிரமாய் ஓடுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நாம் ஏதோ இந்த உலகத்திலே நாம் நிரந்தரமாய் இருக்க போகிறோம் என்று நாம் நம்மை நாமே நினைத்து கொள்ளலாம். ஆனால் உண்மையிலே ஒரு நாள் நாம் இந்த உலகத்தை விட்டு அனைவரும் கடந்து போக வேண்டியது தான். யோபு பதினாலாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரீயினிடத்திலே பிறந்த மனுஷன் வாழ்நாள் குறுகினவனும் சஞ்சலம் நிறைந்தவனுமாயிருக்கிறான். வாழ்வை ஒரு பூவுக்கு போல் பூவை போல பூத்து அறுப்புண்டு போகிறான். நிழலை போல நிலை நிற்காமல் ஓடி போகிறான். ஒரு மரத்திற்கு கூட ஒரு நம்பிக்கை உண்டு, அது திரும்ப தழைக்கும் என்று. ஆனால் மனிதனுடைய வாழ்வோ அல்ல. அவன் இறந்த பின் அவன் எங்கே என்று யோபு கேள்வி கேட்கிறார். அவன் திரும்ப மனுஷனாக வந்து வாழ முடியாது. ஆகவே இந்த நிலையற்ற வாழ்விலே நாம் வாழ்வதனால் தேவன் நமக்கு இன்றைக்கு சொல்லுகிற அறிவுரை என்னவென்றால், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது, நான் ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. ஹல்லேலூயா. நம்முடைய பின்னான வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது பலவிதமான காரியங்கள் நமக்கு ஞாபகம் வரலாம். பலவிதமான தழும்புகள் நம்முடைய இருதயங்களிலே ஏற்பட்டிருக்கலாம். அவைகளெல்லாம் நாம் மறந்து விட வேண்டும். முன்னானவைகளை நாடி, முன்னானவைகளை நாடி இருக்கிற நாட்கள், நமக்கு முன்னாக இருக்கிற நாட்களை நாம் அதை தேடி அதற்குரிய காரியங்களை பார்த்து அதை தேவனுடைய ஆலோசனையின்படி செலவு பண்ணி வாழ்ந்து வாழ்வோமானால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாயிருக்கும், ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாயிருக்கும், அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும். ஆகவே நம்முடைய நாட்களை எண்ணி பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி செல்லுவோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. நிரந்தரமற்ற இந்த நாட்களிலே, இந்த வாழ்க்கையில் நாங்கள் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி செல்ல தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தர வேண்டுமாறு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரை, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.